ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இந்திய அணி முதல் டெஸ்ட் போட்டி வின் பண்ணிட்டாங்க. சீரீஸை 1-0ன்னு சொல்லிட்டு முன்னிலையில் இருக்காங்க. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா நாளைக்கு இரண்டாவது டெஸ்ட் போட்டி தொடங்க போதும். அதுவும் கான்பூரில் கண்டிப்பாக ரொம்பவே சூப்பரான கிரவுண்டுன்னு சொல்லலாம். இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா கான்பூரில் கண்டிப்பாக நாங்கள் தான் வெல்லுவோம். அந்த போட்டி எங்களுக்கு சாதகமாக தான் இருப்போம். இந்தியாவை இந்த வாட்டி நாங்கள் விட மாட்டோம். கண்டிப்பாக ஜெயிச்சு சீரீஸை லெவல் பண்ணிட்டு தான் நாங்கள் பங்களாதேஷுக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு பங்களாதேஷ் அணியின் கேப்டன் நஜ்முல் ஹசன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓப்பனாகவே சவால் விடுற மாதிரி பேசியிருக்காரு. அவர் என்ன சொன்னார், ஏது சொன்னார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, பங்களாதேஷ் கேப்டன் அவர் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக நாங்கள் பாகிஸ்தானை ஜெயிச்சுட்டு இந்தியாவுக்கு வந்தோம், நல்ல ஒரு உற்சாகத்தை தான் வந்தோம். இந்தியாவை அடிச்சுட்டு நாங்கள் முதல் வரலாற்று சாதனை படைக்கணும்னு நினச்சோம். பட் எங்களால் சீரீஸ் வின் பண்ண முடியாத சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. இருந்தாலும் அடுத்த வார டெஸ்ட் போட்டியை கண்டிப்பாக நாங்கள் வெற்றி பெற்று சீரீஸை லெவல் பண்ணிட்டு தான் நாங்கள் பங்களாதேஷுக்கு போவோம். அடுத்த பிச்சு கண்டிப்பாக எங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். ஏன்னா அது பிளாக் சாயில் பிச்சு கான்பூர். கண்டிப்பாக எங்களுக்கு ஸ்பின்னர்ஸ் நல்ல ஒரு குவாலிட்டியான ஸ்பின்னர்ஸ் இருக்காங்க. அந்த பிச்சு மேக்ஸிமம் ஸ்பின்னர்ஸுக்கு ஃபேவர் தான் இருக்கும். அது எங்களுக்கு தெரியும். கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும் பிச்சு. போக போக டே பை டே கண்டிப்பாக பிச்சு ரொம்பவே ஸ்லோவாகும். அதனால் எங்ககிட்ட நல்ல ஸ்பின்னர் இருக்காங்க. கண்டிப்பாக இந்திய அணியை நாங்கள் ரொம்ப டஃப் கொடுத்து அடுத்த போட்டி வின் பண்ணிட்டு தான் நாங்கள் எங்களோட சீரீஸை லெவல் பண்ணிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு பங்களாதேஷ் அணியின் கேப்டன் நஜ்முல் ஹசன் ஓப்பனாகவே ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. ஆமாங்க, அவர் சொல்கிறது பிச்சில் நல்லா தான் கணிச்சு வச்சிருக்காரு. ஏன்னா கான்பூர் எப்பவுமே பிளாக் சாயில் பிச்சுனால பிச்சு எப்பவுமே ஸ்லோவாகும், ஸ்பின்னர்ஸுக்கு ஃபேவராக இருக்கும். கண்டிப்பாக அதுவும் ஸ்லோ ஸ்பின்னர்ஸுக்கெலாம் பயங்கரமாக ஒரு எப்படி சொல்கிறது ரொம்பவே அவங்களுக்கு தோதாக இருக்குன்னு சொல்லலாம். இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா அவர் இந்த மாதிரி பேசியிருக்குது கண்டிப்பாக நம்ம இந்திய அணி பேட்ஸ்மேனுக்கு ஒரு எச்சரிக்கை விட்டுருக்காருன்னே சொல்லலாம். ஏன்னா பங்களாதேஷ் அணி கேப்டன் டீமில் கூட பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்பின்னர்ஸ் இருக்காங்க. ஷகிப் அல் ஹசன் இருக்கார், மெஹிந்தி ஹசன் இருக்கார், நல்ல ஒரு குவாலிட்டியான ஸ்பின்னர்ஸ் அட்டாக் அவங்ககிட்டே இருக்குது. ஏன்னா பங்களாதேஷில் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இந்த பிளாக் சாயில் பிச்சு தான் இருக்கும். இது அவங்க கிரவுண்டு மாரி கூட அவங்க நினச்சி ஆடலாம். அதனால் கண்டிப்பாக இந்திய அணி பேட்ஸ்மேன் கில், ரோஹித் சர்மா, ரிஷப் பண்ட், விராட் கோலிலாம் கண்டிப்பாக ஒரு சவாலாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். பட் அவங்கக்கிட்ட நல்ல ஸ்பின்னர்ஸ் இருந்தால் நம்மக்கிட்ட நல்ல ஸ்பின்னர்ஸ் இருக்காங்கல்ல. ஜடேஜா இருக்கார், அஸ்வின் இருக்கார். கண்டிப்பாக 3 ஸ்பின்னர்ஸோட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஜடேஜா, அஸ்வின் கன்ஃபார்ம். ஒன்று அக்ஷரா இருக்கும், இல்லை குல்தீப்பாக இருக்கும். மேக்ஸிமம் எனக்கு குல்தீப்பை நோக்கி தான் போவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க ரிஸ்ட் ஸ்பின்னர் வேறு குல்தீப். கண்டிப்பாக அந்தமாரி பிளாக் சாயில் பிச்செல்லாம் பயங்கர எஃபெக்ட்ஃபுல்லாக இருப்பார். பார்க்கலாம் எந்த மாதிரி ஒரு டீம் செலெக்ஷன் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. பட் பங்களாதேஷ் கேப்டன் ஓப்பனாகவே அந்த பிச்சை பற்றி கணிச்சு கொஞ்சம் பேசியிருக்காரு. நாளைக்கு மேட்ச்சில் கண்டிப்பாக நாங்கள் எங்களோட ஆதிக்கத்தை செலுத்துவோம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வெயிட் பண்ணி அவர் சொன்ன மாதிரி நடக்குதா இல்லை இந்தியா இதுலேயும் டாமினேஷன் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் சொல்லுங்கள், பங்களாதேஷ் கேப்டன் இந்த மாதிரி பேசியிருக்காரு, அவர் சொன்ன மாதிரி அடுத்த போட்டி வின் பண்ணுவாரா பண்ண மாட்டாரா, உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.